இப்போ வர்ற படங்களில் பழைய சாங்ஸை ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போ தல அஜித் நடித்து புதுசாக வெளிவந்திருக்கிற Good Bad Ugly படத்துலையும் ட்ரெண்டிங் ரீல்ஸு, பழைய சாங்ஸு, டைலாக்ஸு நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் முக்கியமாக ரெண்டு பாட்டு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. நாட்டுப்புற பாட்டு படத்தில் வர்ற இந்த சாங்,
ஒத்த ரூபாய் ஒத்த ரூபாய் ஒத்த ரூபாய் தாரே, ஒரு உனப்ப தட்டும் தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நாம வட பக்கம் போவோம்.
அது மட்டும் இல்லாமல் எதிரும் புதிரும் படத்தில் சிம்ரன் டான்ஸ் ஆடின இந்த சாங்,
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
பிரியா வாரியர் இந்த பாட்டில் கொடுத்த க்யூட் எக்ஸ்பிரஷன் எல்லா ரசிகரையும் கவர்ந்துருக்குது. இப்போ ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கிற இந்த சாங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற ட்ரெண்டிங் நியூஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.